ஹாய், வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வர வைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ரியல் எஸ்டேட் இப்போ நம்ம சர்வீஸில் அதுவும் ஒன்று போட்டிருக்கோம். நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் சர்வீஸு ப்ரொவைட் பண்ணுறோம். அதுவும் த்ரூ அவுட் தமிழ்நாடு ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போது நிறைய பேருக்கு இதில் சில கேள்விகள், சில கன்ஃபியூஷன், அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இப்போது இந்த ரியல் எஸ்டேட்டு நிறைய ஆப் இருக்குது. ஆப் மூலியமாக நாங்கள் ஆடு கொடுக்குறோம். அந்த ஆடில் வந்து வீடு வாடகைக்கு, லீஸுக்கு அதிலே கொடுக்குறோம். அதிலே வந்து வந்துடுறாங்க. சரிங்களா? ஒரு ப்ராப்பர்ட்டி நாங்கள் சேல் பண்ணுறோம், நாங்கள் அதிலே கொடுக்குறோம். அதிலே வந்து எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிடுது. சரிங்களா? அப்புறம் வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு லேண்டு நாங்கள் விற்கலான்னு இருக்கிறோம். அதுக்கு பையர்ஸ் வந்து எங்களுக்கு அந்த ஆப்லேயே கிடச்சிடுறாங்க. நல்ல விஷயம். அப்படி நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். அதில் எதுவும் தப்பு கிடையாது. பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்க. இன்றைக்கி நிறைய ஆப்ஷன் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே இன்றைக்கி நிறைய ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? பட் இதில் என்னன்னாக்கா, என்னுடைய தரப்பில் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ ஒரு வீடு வந்து ஒருத்தருக்கு வாடகைக்கு வேணுங்க. சரிங்களா? ஒரு பெரிய மேஜர் சிட்டி இல்லை ஒரு மேஜர் டவுனுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டவுனில் வந்து ஒருத்தருக்கு வீடு வாடகை வேணும்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, சுற்றி சுற்றி ஒரு பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட், ஒரு ஏரியா ரெண்டு ஏரியா, அவங்களுக்கு எது வந்து ஒத்து வருமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. சரிங்களா? அதில் வந்து எந்த நேரத்தில் எந்த வீடு காலியாக இருக்கும், எப்படி இருக்கும் என்று அவங்களுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் அவங்க பார்க்குறாங்க, டூலெட் போர்டு எதனா இருக்கா இல்லையா, ஆப்பில் ஏதாவது பார்ப்போமா, பேப்பரில் ஏதாவது பார்த்தோமா, இந்த நேரத்தில் இந்த ஆட் இருக்குது டூலெட் போர்டு, இல்லை இந்த டூலெட் ஆடு கொடுத்துருக்குறாங்க இந்த ஆப்பில், அது வழியாக அவங்க போவாங்க பார்ப்பாங்க. பட் இது எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகும், எல்லாருமே அவங்களுக்கு எதிர்பார்க்குற வீடு வந்து கிடைச்சிரும். அந்த ரெண்ட்டு, அந்த போர்ஷனு, அந்த லொக்கேஷனு, சரிங்களா, இது எல்லாமே வந்து மேட்டருங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி சப்போஸ் திருப்திகரமாக இல்லை, சரிங்களா, அப்போ வந்து இதே மாதிரி இப்போ வீடு வந்து மாறி போகணும், ஏரியாவே மாறிடணும். சரிங்களா? ஒரு சிட்டியோ ஒரு டவுனோ இல்லையா, நாங்கள் வந்து டோட்டலாகவே சிட்டியை ஷிஃப்ட் ஆகிறோம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு சிட்டி டு சிட்டி வேறு சேஞ்ச் பண்ணிட்டு போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எங்ககிட்ட ஒரு சில டேட்டா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஊரில் இந்த மாதிரி இடத்துல ஒரு பிளேஸ் இருக்குது, சரிங்களா, ஒரு ரெண்ட் இருக்குது.
அ வீடு இருக்கு, இல்ல ஒரு ஃப்ளாட் இருக்கு, இல்ல ஒரு பங்களா இருக்கு. அப்போ உங்களுக்கு ஏத்த மாரி உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு கரெக்ட்டா இது மேட்ச் ஆகுது. உங்க பட்ஜெட்டுக்கு உங்க என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே உங்களுக்கு செட் ஆகுதுன்னு சொன்னா, நீங்க அதை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இல்லைங்க, நிறைய ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? ஸோ இது நாங்க ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம். இந்த மாதிரி நீங்க எங்ககிட்ட வாங்க. அது வீடு வாடகைக்கு விடுறவங்க சரி, லீஸுக்கு விடுறவங்க சரி, இந்த மாதிரி இந்த பக்கம் வந்து வீடு வாடகைக்கு தேடுறாங்க, லீஸுக்கு தேடுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு பாலமா இதில் வந்து செயல்படுறோம். சரிங்களா? அப்புறம் வந்து இதில் இப்போ லேண்டு, ஒரு லேண்டு வந்து சேல் பண்ணணும். சரிங்களா? இதுக்கும் அதே மாதிரி ஆப் வழியாக நாங்கள் பண்ணிடுறோம். இல்லையா நாங்கள் பேப்பரில் ஆடை கொடுத்து பண்ணிடுறோம். பண்ணுங்க, நல்ல விஷயம் தான், நல்ல செய்தின்னு தப்பில்லை. இருந்தாலும் எங்களுடைய ஒரு இது என்னன்னாக்கா ஒரு ரிக்வெஸ்ட்டு, எங்ககிட்ட வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான பையர் கிடைக்குதா? நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பையர்ஸுக்கு நல்ல இடத்துல வந்து ஒரு லேண்ட் எதிர்பார்க்குறாங்க அவங்க. சரிங்களா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லா இது லேண்டு வாங்கி நாங்கள் வந்து கட்டலான்ட்டு போகிறோம். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே எக்ஸஸ்ன்றது சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? ஆனால் இது ரொம்ப விஸ்தாரமான ஒரு தமிழ்நாடு. சரிங்களா? எல்லாமே நம்ம தெரிஞ்சுங்களா? இல்லை எல்லா டோட்டல் இடமோ இல்லை வீடோ இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியோ அத்தனையுமே வந்து அந்த பையிங் அண்ட் செல்லிங் வந்து ஆப் மூலியமாக தான் நடக்குதுன்னு சொன்னால் அது யாருமே ஏற்றுக்க முடியாதுங்க. சரிங்களா? ஆனால் இந்த இந்த மாதிரி ஆப்பு இதெல்லாம் இப்போ வந்துட்டாங்க சமீபத்தில். சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். இது அஹ் காலம் காலமாக ரியல் எஸ்டேட்னு ஒரு தொழில் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பல லட்சம் பேர் இன்வால்வ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸாகவே நல்லாவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாதுங்க. இன்னைக்கு கூடங்க, இன்னைக்கு கூட என்னுடைய நாலேஜுக்கு நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் அது நீங்கள் பார்த்துங்க, மன்னிச்சிடுங்க. பட் என்னுடைய ஆஸ் பர் my knowledge நீங்கள் பார்த்தீங்கன்னா, for more than fifty sixty percent business வந்து ரியல் எஸ்டேட்டு ஏஜென்ட் மூலியமாக தான் நடக்குது. சரிங்களா? என்னதான் ஆப்பு, என்னதான் பேப்பரு, என்னதான் இருந்தால் கூட அதுவும் நீங்கள் இன்னைக்கு பாருங்க, எப்படி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வந்து அவங்க கமிஷன் வந்து வாங்குறாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் ஆப்பு கூட. எல்லா ஆப்புமே வந்து ஃப்ரீ கிடையாது. ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான் அவங்க ஃப்ரீ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா சேல் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க, இப்படி ஒரு பேக்கேஜ் இருக்குது, அப்படி ஒரு பேக்கேஜ் இருக்குது. அவங்களும் அதே மாதிரி நிறைய அவங்களுக்கு அந்த பேக்கேஜ் மூலியமாக வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறது உண்டு தாங்க இது. சரிங்களா? ஸோ இது வந்து நாங்கள் ஆன்லைனில் யாருக்குமே எந்த ஒரு அஹ், செலவு இல்லாம, சரிங்களா? செலவு என்ன? நீங்க எங்க கமிஷன் கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்க போய் சுத்தணும், அலையணும், நீங்க வந்து ஊர் ஊரா போய் சுத்தணும், இல்லை தெரு தெருவா நீங்க சுத்தணும், ஏரியா ஏரியாவா நீங்க வந்து சுத்தணும். அந்த மாதிரி வேலை வந்து உங்களை உங்களுடைய நேரம் வந்து உங்களுக்கு மிச்சமாகறதுக்கான ஒரு பாலம் தாங்க இது. சரிங்களா? அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு டேட்ல கூட more than fifty sixty percent business வந்து ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மூலியமாக தான் நடக்குது. அது தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க கூட அதாங்க உண்மையே. மேலே கூட இருக்கலாம், என்னுடைய டேட்டா வந்து தப்பாக இருக்கலாம் இது. சரிங்களா? ஸோ இது வந்து நாங்கள் அதே சர்வீஸ் தான் நாங்கள் இது ஆன்லைன் சேனலில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் அதே மாதிரி வந்து ஒரு சொத்து வந்து நாங்கள் விற்கணும், ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோ ஒரு டொமஸ்டிக் ப்ராப்பர்ட்டியோ நம்ம வந்து அது விற்கணும், அவங்களுக்கு கூட இது வந்து ரொம்ப எங்கள் சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் முழு விவரம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். அது வீடு வாங்குறதோ இல்லை வீடு விற்கிறதோ, சரிங்களா, ரெண்டு தரப்புலையுமே ஃபுல் டேட்டா வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். லேண்டு வெறும் லேண்டுனா லேண்டோட ஏரியா, சரிங்களா, என்ன அப்ரூவ்டு இருக்குது இது, சரிங்களா, ஃப்ரண்டேஜ் எவ்வளோ, லென்த் எவ்வளோ, ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும். நியர்பை லொக்கேஷனு, சரிங்களா, வேறு ஏதாவது ஒரு மேஜர் பாயிண்ட்ஸ் ஏதாவது சொல்கிற மாதிரி பக்கத்தில் ஒரு ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் இல்லையா, ஹைவேஸு எது இருந்தாலும் நீங்கள் வந்து குறிப்பு கரெக்டாக நீங்கள் கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம பையர்ஸ் கிட்ட வந்து அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி அந்த டேட்டா வந்து அவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுவோம். சரிங்களா? இதில் யாருக்கு எப்படி எப்படி மேட்ச் ஆகுது அவங்க டேட்டா வந்து கண்டிப்பாக நாங்கள் ஃபார்வேர்டு பண்ணுவோம். ஃபோன் நம்பர் மட்டும் நாங்கள் லாஸ்ட் ஸ்டேஜில் கொடுப்போம். சரி, இது பக்காவாக எல்லாமே செட் ஆகுது, அப்போ அந்த நேரத்தில் லாஸ்ட் ஸ்டேஜ் நம்ம ஃபோன் நம்பர் கொடுப்போம். சரிங்களா? ஓனர் ஃபோன் நம்பரோ இல்லை பையர் ஃபோன் நம்பரோ இதெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி தாங்க ஆகணும். ஃபுல் டேட்டா முழு டேட்டா ஷேர் பண்ணாத வாங்குறவங்களுக்கோ இல்லை விற்கிறவங்களுக்கு விஷயம் தெரியும். அதுக்கப்புறமா வீடு வாடகை விடுறவங்க அவங்க ஃபுல் டீட்டெயில் கொடுக்கணும். எந்த டவுனோ இல்லை ஒரு சிட்டியோ, எந்த ஏரியா வீடு இருக்குது, எந்த ஸ்ட்ரீட்ல இருக்குது, சரிங்களா, இது ஃப்ளாட்டா இல்லை இண்டிவிஜுவல் ஹவுஸா இல்லை வேற டைப் ஏதாவது, சரிங்களா, மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கு எதாக இருந்தாலும் வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் டேட்டா கொடுத்தா தாங்க நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பையர் இதை தேட முடியும். வீடு வாடகைக்கு விடுறவங்க சரி, லீஸுக்கு விடுறவங்க சரி, சரிங்களா, லீஸோட அமௌண்ட் என்ன, எத்தனை வருஷத்துக்கான லீஸ் அக்ரிமெண்ட்டு, ஓகேங்களா, ஃபுல்லாகவே டீட்டெயில் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ ஓரளவுக்கு நான் வந்து இதில் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். சரிங்களா? ஓரளவுக்கு கிளாரிட்டி வந்திருக்கும் எல்லாருக்குமே. இதில் உங்களுடைய சஜஷன் எதனா இருந்தால், உங்களுடைய ஐடியாஸ் எதனா இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக கீழே வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ண பண்ணதான் எனக்கும் சில விஷயங்கள் வந்து புரியும். சரிங்களா? அப்புறம் இந்த சர்வீஸ் சார்ஜ், அதாவது கமிஷன், அது ஆஸ் யூஷுவல் என்ன நடைமுறையில் இருக்கோ அதுதாங்க. சரிங்களா?
ரெண்ட்டு, லீஸு, இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டி பையிங் அண்ட் செல்லிங். அதில் என்னவோ அது வந்து மக்களுக்கு என்னவோ அதே தாங்க. சரிங்களா? அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, புதுசாக நம்ம சொல்ல போகிறது இல்லை. அப்புறம் இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது சப்போஸ் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட யாருக்கு தேவைப்படலாம். ஸோ அப்படி நீங்கள் தயவு செஞ்சு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிகிட்டே வாங்க. யாருக்கு வந்து தேவை இருக்கோ அவங்க இந்த சர்வீஸ் வந்து யூஸ் பண்ணட்டும். அப்ப இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் பாருங்க. எல்லாமே நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ கையில் இருக்கு. சரிங்களா? சென்னையில் சென்னையில் ப்ரைம் லொக்கேஷனில். சரிங்களா? Seven thousand plus square feet, three ground. சரிங்களா? Seven thousand plus square feet சென்னையில் ப்ரைம் லொக்கேஷனில். அதில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிரவுண்ட் கிட்ட வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்ரெடி இருக்கு, பில்டிங் இருக்கு. சரிங்களா? யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீதி இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, காலியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஆஸ் பர் அவங்க நீடு. சரிங்களா? வரவங்க வந்து நான் ஒரு ஷோரூம் கட்டணும், இல்லை ஒரு கார்ப்பரேட் கட்டணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை ஒரு கம்பெனி கட்டணும், ஒரு இண்டஸ்ட்ரீஸ் கட்டணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து டெமாலிஷ் பண்ணி அவங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இருக்க இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனில் எப்படி அவங்க ஆல்டர்னேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? சென்னையில் prime location, three ground, seven thousand plus square feet. சரிங்களா? Twenty two C twenty two C R price, twenty two C R. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இப்போ ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணலாங்க உடனே. சரிங்களா? ஸோ இது யாருக்குன்னா தேவைப்பட்ட நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்னுடைய WhatsApp number seven eight zero six nine double five double five nine. மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், seven eight zero six nine double five double five nine. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த இடம் வந்து போயிட்டு விசிட் பண்ணணும்னா விசிட் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு இடம் வந்து ப்ரைம் லொக்கேஷன், சென்னையிலேருந்து ரொம்ப கிட்ட. சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா thirty thousand square feet, twelve ground இடம் இருக்குது. அது வெறும் ஃபுல்லாகவே லேண்டு தான் அது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அது வந்து பட் ரெண்ட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி. அது சேல்ஸுக்கு கிடையாது, ஒன்லி ஃபார் ரெண்ட்டு. ரெண்ட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா thirty rupees per square feet. நல்லா நோட் பண்ணிக்கங்க, thirty rupees per square feet. Total area thirty thousand square feet அப்படின்னா பன்னெண்டு கிரவுண்டு. சரிங்களா? இதில் வந்து சப்போஸ் எனக்கு ஷெட்டு ஏதாவது கட்டி தரணும், அப்போது அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம். அதே மாதிரி பில்டிங் கட்டி தரணும், அதுக்குன்னு ஒரு ரெண்ட் ஆப்ஷன் வச்சுருக்கிறோம். சரிங்களா? ஸோ வெறும் லேண்டுக்கு thirty rupees per square feet rent.
சப்போஸ் ஷெட்டு கட்டி தரணும், அப்போ அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோங்க ரெண்ட்டுங்க. அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரணும், அப்போ அதுக்கு ஒரு ரேட் வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த இடமும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இப்போ தான் சொன்னேன் நான், ஸ்க்ரீனில் கூட டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அந்த நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இடமும் போய் நம்ம விசிட் பண்ணலாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட் பண்ணியிருப்பீங்க நம்புறேன் நான். எல்லா டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. முதல்ல சொன்ன சென்னை prime location, three ground, seven thousand plus square feet, documentation ரொம்ப கிளியராக இருக்குது. இம்மிடியட்டாகவே பையிங் பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்புறம் செகண்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று சொன்னேன், சென்னை நியர், கொஞ்சம் தள்ளி. சரிங்களா? Thirty thousand square feet, documentation ரொம்ப கிளியராக இருக்குது. இப்போ தேர்ட் நான் சொல்கிறது ரெட்ஹில்ஸ் கொஞ்சம் உள்ள வில்லாங்காடு பார்க்கணும். அதுவும் வந்து டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்குது. இம்மீடியட்டாக பர்ச்சேசிங் ஆப்ஷன் இருக்குது, இம்மீடியட்டாக பையிங் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? இதில் யார் யார் வந்து இந்த இடம் எனக்கு தேவைப்படுது, எனக்கு செட் ஆகும் அப்படின்னாக்கா என்கிட்ட கால் பண்ணுங்கள். நம்ம விசிட்டிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட், ஓகேங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். See you soon on the next video. Thank you, thank you very much.